வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ராஜா ஸ்டாலின் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தமிழகம் முழுவதும் எழுச்சி பயணம் மேற்கொண்டிருக்கிற திரு இபிஎஸ் அவர்கள், எங்களுடைய கூட்டணி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியாக அமைய போகுது, 2026 வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து நாங்கள் வந்து பெறுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி வந்து அமைய போகுதுன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? யாரை எதிர்பார்த்து?
அது விஜய் எதிர்பார்க்கறதா சொல்லுவாங்க. ஆனால் விஜய் விட இன்னைக்கு இருக்கக்கூடிய தேமுதிக உட்பட என்ன வெளியே இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே அதாவது கூட்டணிக்குள்ளே இருக்கிறாங்க, ஆனால் அதை உறுதிப்படுத்தாமல் இருக்கிறாங்க. அப்போ அவர்களை எல்லாமே இங்கே வந்து உறுதிப்படுத்தினாலே இந்த கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியாக அமைஞ்சிடும். ஏன்னா இன்னைக்கு ஒரு எண்ணத்தை உண்டு பண்ண வேண்டியதுன்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஆட்சிக்கு அந்த வரலாறே கிடையாதுங்க. அவங்க வந்து ஒரு தடவை ஆட்சி இருந்தால் அடுத்த முறை தோத்துருவாங்க. என்ன அதுக்கு நிறைய உதாரணம் சொல்லுவேன். எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் காங்கிரஸோடைய துணையில் 77 ஆட்சியை பிடிச்சிட்டாங்க அதிமுக. ஆட்சியை பிடிச்சி ஆனால் இவங்க ஆட்சியை காங்கிரஸை பயன்படுத்திக்கிட்டு கருணாநிதி என்ன பண்றாரு, 356 சட்டத்தை பயன்படுத்தி சொல்லி ஆட்சியை கலைக்கிறாங்க. கலைச்ச உடனே தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலையும் அதிமுக தான் வெற்றி பெறுது. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி பெறாரு. அப்போ 84 பிரச்சாரம் கூட பண்ண முடியல, ஆனால் உடல்நிலை சரியில்லை. ஆனால் மீண்டும் அந்த தேர்தலில் வெற்றி பெறாங்க. அப்போ தொடர்ந்து ஆட்சி செஞ்ச வரலாறு அதிமுக உண்டு. சரி, அவர் மட்டும்தான் செஞ்சாரா? புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் 2014 ஜெயிச்சாங்க. 2016 கூட்டணியே வைக்கலைங்க, யாரு கூடயும் கூட்டணி வைக்கல. என்ன யாரு கூடயும் கூட்டணி வைக்காம நின்று அவர்களும் ஆட்சி பிடிச்சி தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சாங்க. ஆக மீண்டும் ஆட்சிக்கு வந்த வரலாறு அதிமுக உண்டு. திமுக ஒரே ஒரு முறை கூட மீண்டும் ஆட்சிக்கு வந்த வரலாறு கிடையாது. அதனால அவங்களுக்கு அவ்வளோ பயம் இருக்கு. அந்த பயம் இருக்கிறதுனால என்ன பண்றாங்கன்னா, நாங்கள் வலுவான கூட்டணி வலுவான கூட்டணி சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனும் காங்கிரஸ் கட்சி அடிச்சுக்கிறானா இல்லையா என்ன? அப்படி வரவங்க எப்படி நீங்கள் வந்து கொள்கை ஒத்த கூட்டணியாக இருப்பீங்க? தேர்தல் எப்படி வேணா எப்படி நீங்கள் காங்கிரஸும் கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றா போய் தேர்தல் பிரச்சாரம் Tamil Nadu முழுக்க பண்ணிடுவீங்க நீங்கள்? அந்த ஒற்றுமை இல்லைல்ல எங்க. ஆனால் இங்கே அதிமுக அப்படி ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி செய்தி ஊடகங்களை பரப்புறாங்களே, ஏன் பரப்புறாங்க? பயம். நம்ம இப்படி எண்ணத்தை உண்டு பண்ணாதான் இந்த முறை வரலாறை மாற்றி அமைப்போம். இது இந்த மாநாட்டை கரூரில் நடந்த திமுக மாநாட்டை நான் சொல்கிற இந்த விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. நான் மீண்டும் வரலாற்றை மாற்றி அமைப்போம், அதாவது நாங்கள் ஆட்சிக்கு இது வரைக்கும் வந்ததில்ல, திருப்பி நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு ஒரு எண்ணத்தை மக்கள் மத்தியில் உண்டு பண்ணதான் அவங்களே அந்த கோரிக்கை வச்சிருக்காங்க, அவங்களே அந்த முழக்கத்தை வச்சிருக்காங்க. ஆக மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கான வேலையை திமுக வந்து செய்யறதுக்கு அதிமுக மிகப்பெரிய தடையா இருக்கு. இப்ப கூட்டணிக்கு வர்றாங்க வரலாங்கிறத அடுத்துங்க, விஜய் வருவாருங்கிறதே அவங்க வயிற்றுல புளிய கரைச்சிருக்கு. என்ன ஏன்னா ஐயோ அதிமுக ஆல்ரெடி பலமாக தான் இருக்காங்க. ஏன்னா 34% வாக்கு வங்கி வாங்கி 66 எம்எல்ஏ வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க இன்னைக்கு. என்ன பிஜேபி 3% வாக்கு வங்கியில் இருந்த கட்சி இன்னைக்கு 2024 தேர்தலில் 11% வாக்கு வங்கி வாங்கிட்டாங்க. வெறும் பிஜேபி அதிமுக சேர்ந்ததுனால சாலிட் வெற்றிங்க. அது இல்லாமல் இன்னைக்கு புதிய தமிழகமும் ஐஜேகே போன்ற கட்சிகளோ, தேமுதிக போன்ற கட்சிகளோ, பாட்டாளி மக்கள் கட்சியோ, என்ன பாட்டாளி மக்கள் நான் வந்து வரமாட்டேன், அன்புமணி அவர்களுடைய தலைமையில் இருக்கிற அணி நான் வரமாட்டேன்னு என்ன சொன்னதே இல்லை. என்ன ராமதாஸ் மட்டும் தான் அப்பப்போ விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. அவரும் சொல்ல முடியாது. அவரும் நாளைக்கு வந்து அன்புமணி ஏற்றுக்கிட்டு ஒன்றா ஒரே அணியாக ஆயிடலாம், இங்கேயே வந்துடலாம். அப்படி வரலனாலும் அன்புமணி ஒரு அணியாகவும் ராமதாஸ் ஒரு அணியாகவும் தேர்தல் சந்திப்பாங்க. அப்போ அன்புமணி அணி அதிகபட்சமாக அதிமுகவோடு இணைவதற்கான வாய்ப்பு தான் அதிகம். ஆக இப்படியான சூழல் நான் சொல்ல எடப்பாடியார் இதை கூட மனசு வச்சு சொல்லியிருக்கலாங்கிறேன். அன்புமணியை கூட ஒரு, ஏன்னா அன்புமணி இன்னைக்கும் என்ன வேணாலும் சொல்லுங்க, பாட்டாளி மக்கள் கட்சி 20 லட்சம் ஓட்டுக்கு குறைஞ்சு வாங்கினதே இல்லை. எந்த கொள்கை வேணாலும் பேசுங்க, எந்த கூட்டணி வேணாலும் போங்க, தனிச்சிருந்தாலும் அந்த ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. அப்போ அன்புமணி ராமதாஸ் பிரிஞ்சிருந்தாலுமே எப்படி பார்த்தாலும் 15 ஓட்டு வாங்கி கட்டுவாங்க. ராமதாஸ் அது போல அவரும் ஒரு 10-15, அதாவது இப்போ பிரிஞ்சதுனால இன்னும் கூடுதலாக ஓட்டு தான் வாங்குவாங்க. அது ஜாதி ரீதியாக பலம் வாய்ந்த ஓட்டுங்க, அது எங்கேயுமே பிரியாது. சும்மா சொல்ல, நான் வந்து ராமதாஸோடைய தேர்தலை வந்து அவர்கள் வந்து நான் வந்து 91 காலத்துலேருந்து பார்த்துருக்கேன். என்ன அவர்கள் ஓட்டு பிரிஞ்சதே இருக்க இருக்க ஏறிட்டு தான் 10 லட்சம் ஓட்டு வாங்கினாங்க முதல் தேர்தலில். என்ன 10 லட்சம் ஓட்டு வாங்கினா இன்னைக்கு 20 லட்சம் ஓட்டு கன்சாலிடேட்டராக வாங்கி காட்டுறாங்க. தனிச்சு நின்று காட்டிட்டாங்க, தனிச்சு போட்டிட்டும் காட்டிட்டாங்க.
ஆமாம்,
அப்போ அவர்கள் அந்த 20 லட்சம் ஓட்டு கன்ஃபார்ம் வரும், அது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட ஆகும். ஆக இது எல்லாமே பலம் தான். அதிமுக இந்த மாதிரி ஆட்சிகள் வந்து வெறும் 7 லட்சம் ஓட்டுல தான். இந்த 20 லட்சம் ஓட்டை வெறும் பிஜேபி வச்சே சரி கட்டி போயிடலாம். கூடுதலாக பாமகவோ தேமுதிகவோ சேர்ந்தால் இன்னும் எளிமையாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி விடுவார்கள். என்ன அதை தான் இந்த எடப்பாடியுடைய பயணமும் எடப்பாடியுடைய பேச்சும் திருப்பி திருப்பி சொல்லுது நம்மளுக்கு.
கூட்டணி வந்து இன்னும் சில கட்சிகள் வந்து சேரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல வந்து அதிமுக இருக்கு. அதே சமயத்தில் வந்து சமீபத்தில் பேசிய திரு அண்ணாமலை வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, திரு இபிஎஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 தொகுதிகளுக்கு வந்து சுற்றுப்பயணம், தேர்தல் சுற்றுப்பயணம் போயிருக்காரு. அதே மாதிரி திரு நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு 63 தொகுதி வந்து சுற்றுப்பயணம் தென் மாவட்டங்களுக்கு போக போறாரு. இந்த டிஃபரன்சியேஷன் வந்து என்னன்னு பாருங்க. கிட்டத்தட்ட அவர் 67 வந்து கணக்கு சொல்றாரு. நாங்கள் வந்து கூட்டணியில் வந்து எங்களுக்கு தேவையான சீட் வந்து 67 எதிர்பார்க்குறோங்கிறத ஒரு மறைமுகமாக சொல்றாரு. இது வந்து இந்த நேரத்தில் இது சரியா?
அது ஒரு நீங்கள் ஒரு 67 70ங்கிற கவுண்ட்டுக்கு போனாதான் ஒரு 30வது இறுதியாகும். என்ன ஏன்னா ஏற்கனவே கடந்த முறை தேர்தலில் கூட்டணியாக இருக்கும்போது என்ன வாங்குனீங்க, எதை அடிப்படையாக வச்சு செஞ்சீங்கிறது தான். இப்போ ராமதாஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி தலைவருக்கு 23 சீட்டு ஆல்ரெடி கொடுத்தாங்க. அதை வச்சு தான் இப்பயும் பேசுவாங்க. பேசி அது 30லேயோ எங்கேயோ ஒரு இடத்த ஃபைனலைஸ் ஆகும். அதே போல தான் இவர்களுக்கு 20 சீட்டு அதிமுக கூட்டணியாக கொடுத்தாங்க. நீங்கள் அதை டபுள் ஆக்கினா கூட 40க்குங்கிறது தான் உங்களுக்கு ஒரு நியாயமாக இருக்கும், என்ன சரியாக இருக்கும். இல்லை வெறும் நீங்கள் வெறும் சீட்டை எண்ணிக்கைக்காக வாங்கிக்கிட்டீங்கன்னா வெறும் எண்ணிக்கையாக தான் அது இருக்கும், அது வெற்றி தோல்வியாக இருக்காது. ஆனால் மக்களே அதை தப்பாக நினைப்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் 2011 தேர்தலை ஞாபகப்படுத்துகிறோம். 2011 இலங்கை இனப்படுகொலை நடந்துச்சு. அப்போ மத்திய அரசாங்கத்தில் காங்கிரஸ் வந்து ஆளுங்கட்சியாக இருந்துச்சு. அந்த ஆளுங்கட்சியாக இருந்த அதிகாரத்தை வச்சு தான் இவங்க என்ன பண்ணாங்க, 65 சீட்டு வாங்கினாங்க.
2001 2011 61 சீட்டு திமுக கூட்டணியில் வாங்கி தேர்தலை சந்திச்சாங்க. ஆனால் அந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சாங்க. புரட்சித்தலைவர் அம்மா அவர்களின் ஆட்சி அமைஞ்சது, அதிமுக வெற்றி பெற்றுச்சு. அப்போ அன்னைக்கு 65 சீட்டு அவங்க வாங்கலன்னு வச்சுங்க, திமுக வெற்றி பெற்றுருங்க. ஏன் தெரியுமா? நான் எண்ணிக்கையோட சொல்கிறேன், வெறும் 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசம் ஆட்சி இழந்தாங்க திமுக. என்ன அந்த 4 லட்சம் வாக்கு ஏன் தெரியுமா? மக்கள் மத்தியில் 65 சீட்டு அநியாயத்துக்கு வாங்கிட்டு போயிட்டான் அந்த காங்கிரஸ்காரன். இவனுக்கு வந்து இந்த இளைஞர் தோழர் பிரச்சனைக்காக இந்த பிரச்சனை இருக்குன்னு கூட இல்லாமல் அவனுக்கு தூக்கி கொடுத்துட்டானுங்கிற கோபம், அந்த கோபம் தான் அன்னைக்கு ஆட்சி இழக்க வச்சது. அதை ஒரு உதாரணமாக எடுத்துக்கணும். பிஜேபி என்ன இங்கே சரியான எண்ணிக்கை தேவையோ அந்த தேவையான எண்ணிக்கை தான் மக்களும் அதை ஏற்றுக்குவாங்க. ஆக அதிகமாக கேட்பது ஏன்னா இவர் வந்து அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து பிஜேபியும் அதிமுக தோற்கடிக்கான வேலையை தான் செய்வாரான்னு என்னுடைய குற்றச்சாட்டாக வைக்கிறேன் நான். ஏன்னா இந்த அதிமுக கூட்டணியும் பாஜக கூட்டணியும் ஒன்றா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த தேர்தலை 2024 தேர்தலில் ஏறத்தாழ 15 சீட்டு ஜெயிச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு 2 பேர் சொல்கிறேங்க. அன்புமணி, சௌமியா அன்புமணி பாமக ஜெயிச்சிருப்பாங்களா தருமபுரியில்?
கண்டிப்பா.
கள்ளக்குறிச்சியில் ஒரு 70,000 ஓட்டு வித்தியாசத்தில் தான் குமரகுரு எம்எல்ஏ அவர்கள் முன்னாள் மாவட்ட செயலர் தோத்துட்டார். அவர் ஜெயிச்சிருப்பாரா? இப்படி இது ஒரு இந்த மாதிரி கணக்குகளில் குறைந்தபட்சம் 10லேருந்து 15 எம்பிகள் ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ அண்ணா திமுக அணி 39 எம்பி இல்லாமல் இருந்திருப்பாங்களா? அடுத்தது இன்னைக்கு 15 எம்பி இங்கே Tamil Nadu டில் இருந்துச்சுன்னா நிதிஷுக்கும் ஆன மரியாதை எப்படி இங்கே இபிஎஸ்க்கு இருந்திருக்குமா அந்த மரியாதை? ஒரு 10 எம்பி அதிமுக கையில் இருந்துச்சுன்னா. அடுத்தது ஆட்சிக்கு அதிகாரம் தேர்தலை சந்திக்கும் போது 10 எம்பி இங்கே இருக்கும் போது மக்கள் எப்படி பார்ப்பாங்க? அதிமுக வலுவா இருக்கு அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்குமா? இது எல்லாம் ஒரே ஒரு நபரால் உடஞ்சுது. அண்ணாமலையுடைய பிடிவாதம் இது வந்து அதிமுக நம்ம கூட்டணி இருக்கக்கூடாது, அதிமுக கூட்டணி இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயம் இருந்துச்சுல, அது ஒரே விஷயம்தான் இன்னைக்கு பிஜேபிக்கும் இங்கே எம்பி இல்லாமல் அதிமுக எம்பி இல்லாமல் ஆக்கணும். அதை தான் மீண்டும் செய்ய பார்க்குறாராங்கிறது ஒரு என்னுடைய வலுவான குற்றச்சாட்டு.
அதே சமயத்தில் வந்து இன்று வந்து பேசிய திருமதி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்ட்ராங்கான ஆளுங்க வந்து வரப்போறாங்க அப்படிங்கிற இது சொல்றாங்க. அந்த ஸ்ட்ராங்கான ஆளுங்க வந்து யார்? ஏற்கனவே அதிமுக பிஜேபி கூட்டணியே ஒரு வலுவான கூட்டணின்னு சொல்றாங்க. அப்ப இன்னும் வந்து ஸ்ட்ராங்கான ஆளுங்கிறத வந்து யாரை மென்ஷன் பண்றாங்க?
ஸ்ட்ராங்கான ஆளுங்கிறது அவங்க சொல்றது வந்து அன்புமணியாகவும் இருக்கலாம், இன்னும் சொல்லப்போனால் விடுதலை சிறுத்தைகளாக கூட இருக்கலாம். என்ன விடுதலை சிறுத்தைகளாக இங்கே உள்ள பேனிக்காக தான் ஆகிட்டு இருக்காங்க, இங்கே பிரச்சனை ஆகிட்டு தான் இல்லை. சும்மா அப்பப்போ திருமாவளவன் மட்டும் பேசுகிறான்னு நினைக்கிறேங்க. திருமாவளவன் பேசி இப்போ நிறையா சம்பவம் இருக்குது, பேசி அடுத்த ஒரு மாதத்துல கூட்டணி மாதிரி இருக்காரு. அது மாதிரி சம்பவங்கள்லாம் நான் எடுத்து சொல்லுவேன். ஏன்னா அதே போல் விஜய்க்காகவும் இருக்கலாம். என்ன ஆனால் விஜய் என்பது பாஜக அதிமுக அணிக்கு வருவது தான் அவருக்கு சிறந்தது. ஏன்னா நீங்கள் திமுக கூட இருந்து யாரையுமே வந்து அவர்கள் ஜெயிக்க விட்டதெல்லாம் கிடையாதுங்க. இன்னைக்கு விஜய் மல்லை சத்யாவும் துரை வைகோவுக்கும் பிரச்சனை ஆகிட்டு இருக்கா?
ஆமாம், வெளியே நீக்கிட்டாங்க கட்சி விட்டு.
வெளியே நீக்கிட்டாங்க, வெளியே வந்துட்டாரு. இன்னைக்கு அவருக்கு டேமேஜ் பண்ணுறாங்க. இன்னைக்கு அதிமுக எத்தனை சீட்டு வாங்கும்? ஏங்க நான் இன்னும் சொல்கிறேங்க, என்ன எல்லாத்துக்குமே புள்ளி விவரம் வரலாறு தான் சொல்லும். 2001 திமுக வந்து உதயசூரியன் சின்னத்தில் நில்லுன்னு விடுதலை சிறுத்தைகள் கட்டாயப்படுத்துறாங்க. என்ன, விடுதலை சிறுத்தைகளுக்கு 10 சீட்டு, Tamil Nadu ட்டில் 8 சீட்டும் 2 சீட்டு பாண்டிச்சேரிலையும் கொடுத்தாங்க.
பாண்டிச்சேரியில்.
உதயசூரியன் சின்னத்தில் இல்லைங்க. அதே விடுதலை சிறுத்தைகளை தோழமையோடு அணுகி புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் 2006 அவர்கள் விரும்பிய சின்னத்தில் நிற்க சொல்லி விட்டாங்க, ரெட்டையில நிற்க சொல்லலை. அந்த சோதனை கொடுத்தாங்களா? இதே போல தான் வந்து இவங்க கட்சி சீட்டை சொல்கிறாங்க. 6 6 சீட்டு கொடுத்தாங்களா? 6 6 சீட்டு கொடுத்தாங்க திமுக கம்யூனிஸ்ட் கட்சிக்கு, சிபிஐக்கு, சிபிஎம்முக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு. ஆனால் 2011 கூட்டணியில் இருக்கும்போது அதிமுக எவ்வளோ சீட்டு கொடுத்துச்சு? 11 சீட்டு சிபிஎம்முக்கு, 10 சீட்டு சிபிஐக்கு, 10 சீட்டு விடுதலை சிறுத்தைகளுக்கு. வாங்கின சீட்டோட குறைச்சி தானேங்க வாங்கினீங்க. 21 கட்சி இருக்கிற வளரணுமா, இருக்கிற சீட்டு குறையணுமா? இதானே அதாவது திமுக கூட்டணி போய் அழிஞ்ச வரலாறு சொல்ல வரேன் நான்.
ஆமாம்,
அப்போ மதிமுக இன்னைக்கு இருக்கு. மதிமுக இன்னைக்கு பாருங்க, நான் சொல்றேன் கேட்டுங்க, 6 சீட்டு தான் கொடுப்பாங்க. நான் 6 சீட்டு இல்லை, 4 சீட்டு இருக்கிறதுல 6 சீட்டு வரைக்கும் தான் கொடுப்பாங்க. இதே நிலமை மற்ற கட்சிகளுக்கும். ஆனால் அதிமுக அப்படி கிடையாது, 10 சீட்டு கொடுப்பாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்தால் கொஞ்சம் 10 வந்து 15 சீட்டு கன்ஃபார்மாக கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க வளர்ச்சி போக்க தான் பார்ப்பாங்க. என்ன, ஆனால் இதை தான் வந்து வானதி சீனிவாசன் போன்ற அரசியல், ஏன்னா அவர்கள் வந்து அரசியலில் ஒரு முதிர்ச்சி உள்ள தலைவராக, நான் அனுபவம் உள்ள தலைவர்களாக பார்க்குறேன். வெறும் விஜயை மட்டும் பார்க்கல, நான் பார்க்கறது விடுதலை சிறுத்தைகள் கூட இருக்கலாம். அவர்களும் பலம் வாய்ந்த கட்சி தான் Tamil Nadu டில். எங்கே போனாலும் 10 லட்சம் 15 லட்சம் ஓட்டு வாங்கி காட்டணும். ஏங்க இந்த அதிமுக அதிகபட்சமாக வாங்குற ஓட்டோட கூடுதலாக 10 லட்சம் லட்சம் ஓட்டு வாங்கினா ஆளுங்கட்சிங்க. பட் நல்ல இன்னும் சொல்ல போனால் எண்ணிக்கை 200 பேர்பட்ட எண்ணிக்கையில் எடுப்பாங்க. அப்போ இன்னும் அவங்களுக்கு ஒரு நம்ம பலமாக இருக்கவங்கிறதுக்காக ஒரு 10 லட்சம் லட்சம் ஓட்டு கூட வரட்டும்னு பார்க்குறாங்க, அவ்வளோதான். அதுக்கு விடுதலை சிறுத்தைகளே போதுமானது தான், விஜயும் போதுமானவர் தான், அன்புமணியும் போதுமானவர் தான். இந்த மூணுல ஒருத்தர் வந்தால் போதும். இந்த மூணுல ஒருத்தர் வர்றதுக்கான வேலையை தான் அவங்க சொல்ற இதாக நான் பார்க்குறேன்.
மத்தியில் இருக்கிற பிஜேபி எதிர்த்தும் மாநிலத்தில் இருக்கிற திமுகவை எதிர்த்தும் தான் அரசியல் செய்வதா திரு விஜய் சொன்னார். இன்று வந்து இருக்கிற அரசியல் சூழ்நிலையில வந்து கிட்டத்தட்ட வந்து பிஜேபியை நோக்கி, கிட்டத்தட்ட என்டிஏ கூட்டணி நோக்கி விஜய் செல்வதா வந்து தகவல் அதிகமாகவே வந்துட்டு இருக்கு. அப்படிங்கும்போது தாவாக்கா வந்து தனித்த அரசியல்ல இருந்து ஒதுங்குறாங்களா, இல்லை அந்த தனித்துவம் வந்து அவங்கள்ட்ட இப்போ ஒதுங்கி கூட்டணிக்குள்ள வந்து வர்றதுக்கு காரணம் என்ன?
ஏங்க, நான் அரசியல் தெரியாத ஆட்கள் ஏதாவது பேசலாம், ஏதாவது குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்கலாம். என்ன, ஒரு அரசியல்வாதி அதிகாரத்தில் இருக்கிறதா முக்கியம்.
ஓகே,
என்ன, அதுக்கு தான் நான் சொன்ன திமுக வந்து மிசா காலத்தில் இந்திரா காந்தியோட முரண்பட்டாங்க. இந்திரா காந்தியை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அரெஸ்ட் பண்ணாங்க, எல்லாம் நடந்துச்சு.
ஆனால் அதே ஆட்டோட 2 வருஷத்துல கூட்டணி சேர்ந்து தேர்தலை சந்திச்சாங்க திமுக கருணாநிதி. அதே போல தான் சீமான் பார்த்துட்டீங்களே, 10-15 வருஷம் தேர்தல் இருந்துட்டாரு. என்ன ஒரு சீட்டு வரல, 30 லட்சம் ஓட்டு வாங்கிட்டாருங்க. அதே 20 லட்சம் ஓட்டு தான் வாங்கினாங்க ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் 5 எம்எல்ஏ இருந்தாங்கல்ல, அதை விட கம்மியாக வாங்கினாங்க பாமக பிஜேபி. 4 எம்எல்ஏ இருக்காங்களா சட்டமன்றத்துக்குள்ள. அப்போ 30 லட்சம் ஓட்டு வாங்கியிருந்தா எப்படி சீமான் எத்தனை இப்போ எம்பி உள்ளே போயிருக்கணும், எம்எல்ஏக்கள் உள்ளே போயிருக்கணும் சட்டமன்றத்துக்குள்ள. குறைந்தபட்சம் 10-15 பேர் இவ்வளோ இருந்திருக்கணும்ல.
ஆமா.
என்ன ஏன் இல்லை? ஏன்னா நான் கூட்டணிக்கு வர மாட்டேன், நான் தனிச்சு தான் நிற்பேன், தனிச்சு தான் நிற்பேங்கிற அந்த செயல் இருக்கு இல்லையா? இன்னைக்கு அவர் மேலே குற்றச்சாட்டு வர வைக்கிறாங்க. இவன் வந்து ஜெயிக்கிறவங்களை தோக்கிறது, தோக்கிறவங்களை ஜெயிக்க வைக்கிறது காசு வாங்குறாரான்ட்டு. நான் சொல்லலை, பொதுவாக சொல்கிறாங்க. என்ன இவங்க திமுக, ஏன்னா இந்த சௌமியா அன்புமணி விஷயத்துல நான் என்ன சொல்றாங்க, அவர் அபிநயான் அந்த வேட்பாளர், எதிர்த்து நின்ன வேட்பாளர், அவர் தான் திருப்பி விக்கிரவாண்டியிலும் போட்டார், நாம் தமிழர் வேட்பாளராக போட்டார். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து ஜாதி ரீதியாக இருக்கக்கூடிய ஜாதி மதத்தையும் பின்பற்றக்கூடிய இந்த கூட்டணி தோற்கடிக்கணும் அப்படிங்கிறது தான் நான் என்கிட்ட வேலையாக செஞ்சாங்க. அதை அடிப்படையில் நான் சௌமியா அன்புமணியை எதிர்த்தேன். அப்போ சண்முக அன்புமணி அந்த 20,000 நான் வாங்கின ஓட்டால தான் அவங்க தோத்தாங்க, இல்லைன்னா அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ அவங்க ஜெயிக்க விடாம தடுத்த அடிப்படையில் யாரும் ஜெயிக்க வச்சுங்க, திமுக ஜெயிக்க வச்சுங்களா? அப்போ அப்படி நடக்குதாங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா அவங்க மேலே? அப்படி நடக்குதான்னு குற்றச்சாட்டு அவங்க மேலே வைக்கிறாங்கன்னா அப்போ அதே மாதிரியான குற்றச்சாட்டு நாளைக்கு விஜய் மேலே வச்சா என்ன பண்ணுவீங்க? என்ன? ஏன்னா சீமானுக்கு நிரூபணம் அதே மாதிரியான ஒரு நிரூபணம் தான் இங்கே பண்ணுறாங்க. இதுதாங்க அகலக்கால் வைக்காம முன்னாடி தேர்தல் சந்திச்ச ஒரு வரலாறு சொல்றாங்க. 1951 முதல் தேர்தல், இந்தியாவுடைய முதல் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி இவர் நம்ம சௌமியா அன்புமணி தாத்தா விநாயகத்துக்கும் உளுந்தூர்பேட்டையில் இருந்த இவர் கந்தசாமி படையாட்சி அப்படிங்கிற உளுந்தூர்பேட்டை எம்எல்ஏ அவர்களுக்கும் சீட்டு 2 பேர் தான் கொடுத்தாங்க. இந்த 2 பேர் கொடுக்கறது பத்தாதுன்னு சொல்லி கோச்சுக்கிட்டு வெளியே வந்தார் எஸ்.எஸ். ராமசாமி படையாட்சியார். வெளியே வந்து தேர்தல் சந்திச்சார். எப்படி நம்ம சந்திச்சாரு? சென்னைக்குள்ளே வரவே இல்லை, இந்த மாவட்டத்துக்குள்ளே வரல, சேலத்துக்குள்ளே வரல, அப்படியே அவருடைய வடார்காடு தென்னார்காடு நடுநாடுன்னு சொல்லப்படக்கூடிய கடலூர், திருவண்ணாமலை, இந்த விழுப்புரம் இதை உள்ளடக்கிய பகுதிகளை தான் போட்டியிட்டார். போட்டியிட்டு முதல் தேர்தலில் 18 எம்எல்ஏ ஜெயிச்சார். அப்போ எம்பி தேர்தல் எம்எல்ஏ தேர்தல் ஒன்றா நடந்துச்சு. 4 எம்பி வெற்றி பெற்றார், 18 எம்எல்ஏவும் 4 எம்பியும். இந்த பர்ஃபார்மன்ஸை முத்துராமலிங்க தேவர் இருக்கார்ல, அவர் கூட ஒரே ஒரு எம்பி ஜெயிச்சாங்க, 4 எம்எல்ஏ ஜெயிச்சாங்க. ஆனால் அதை விட கூடுதலாக ஜெயிச்சார் அவர். என்ன ஏன்னா ஒரு நினைவுக்காக சொல்லுவார். அப்போ என்ன என்ன ஒரு சாதுரியமாக பண்ணார்னா, தேர்தல் 30 நாள் ஒரு மாதத்துக்கு குறைவாக தான் நடக்க போது, நம்ம அகலக்கால் வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லி குறைஞ்ச தொகுதியில் ஒரு 25க்கு உட்பட்ட தொகுதியில் தான் போட்டிட்டாங்க. போட்டிட்டு 18 ஜெயிச்சிட்டாங்க. என்ன போட்டிட்டு எம்பி 6 எம்பி தொகுதி போட்டிட்டு 4 எம்பி ஜெயிச்சிட்டாங்க. அப்போ அதை தான் இங்கே வந்து விஜய் அவர்கள் கையில் எடுக்க வேண்டிய விஷயம். கூட்டணி இல்லாமல் தனிச்சு நின்று ஜெயிச்ச ஒரே வரலாறு அவருக்கு மட்டும்தான் இருக்கு, எஸ்.எஸ். ராமசாமி படையாச்சியார் தலைமையிலான உழைப்பாளர் கட்சிக்கு.
ஆக இவர் அந்த முடிவு எடுக்கணும்னா ஒன்று குறைஞ்ச ஜோனில் நிற்கணும். நீங்கள் ஒரு 40 50ன்னு தான் நிற்கணும். அதுக்கு மேலே நீ அகலக்கால் வச்சுக்கிட்டீங்கன்னா முடியாது. கவனம் செலுத்தணும். என்ன வேலை இருக்குது. தேர்தலுங்கிறது சும்மா கிடையாதுங்க. பூத்தை ஹேண்டில் பண்ணி நடத்தவே முடியாது உங்களால். உங்கள் கூட்டத்தை நடத்த முடியலன்னு உங்கள் மக்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் நாளைக்கு தேர்தல் எப்படி நடத்துவீங்க? தேர்தலில் பூத் வேலை எப்படி நீங்கள் செய்வீங்க? பூத் வேலைங்கிறது இதை விட கடுமையாக இருக்கும். அதாவது அனல் பறக்கும்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமா.
ஒவ்வொரு தேர்தலையும் அனல் பறக்கும். அப்போ அனல் பறக்கிற இடத்த போய் நீங்கள் எப்படி உங்கள் கட்சி வச்சு நடத்துவீங்க? ஆனால் நீங்கள் கூட்டணிக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிற இமேஜுக்கு எந்த கூட்டணி வேணாலும் போங்க, அதிமுக போங்க, திமுக போங்க, எங்கே வேணாலும் போங்க, எந்த கூட்டணிக்கு போனாலும் உங்களுக்கு 40-50 சீட்டு கொடுப்பான். என்ன அந்த 40-50 சீட்டு இல்லைன்னு நாங்கள் வந்து ரொம்ப உயர்ந்தோன்னு 80-60ன்னு கேட்டுட்டு இருந்தீங்கன்னா மறுபடியும் சொல்கிறேன், நீங்களே போய் பல குழியில் நீங்களே படுத்துக்கிற செய்தின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு நிலைமை ஆகிடும். ஏன்னா மொத்தமும் ஜீரோ ஆகிடும். என்ன கூட்டணியில் இருக்க பண்ணுறது நான் இதுதான். அதில் நியாயமான ஒன்று, இப்படி ஒரு சம்பவம் நடந்து திமுகவோட இல்லாமல் அண்ணா திமுகவோட பாஜகவோட இருப்பது தான் உண்மையிலே நியாயம். ஏங்க அதிகாரத்தில் வந்து நீங்கள் 18 எம்எல்ஏ 20 எம்எல்ஏ வச்சுக்கிட்டு நீங்கள் நின்னீங்கன்னா தவெக இருந்துச்சுன்னா மக்கள் அதை எப்படி பார்ப்பாங்க தெரியுமா? அத்தனை அடிபட்டு போயிடுங்க, அத்தனை அடிபட்டு போயிடும். யாரும் அதை இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. ஐயோ அவங்க வந்து அதிமுக கூட்டணி வச்சு ஜெயிச்சாங்க, தனிச்சு இல்லை. அப்படிதாங்க ஒரு வளர்ச்சி வரும். ஒரு 10 எம்எல்ஏ 20 எம்எல்ஏ வந்து காட்டுங்க, மக்கள் நம்புவாங்க. அடுத்தவங்க எம்எல்ஏ 60 எம்எல்ஏ 80 எம்எல்ஏ ஆக்குவாங்க. அதன் பிறகு ஆளுங்கட்சியாக மாறலாம். வந்தார்ல, இதை நல்லா பயன்படுத்திட்டு உதாரணம் விஜயகாந்தே இருக்கார்ல, 2011 புரட்சித்தலைவி அம்மாவோட வந்து தேர்தலை சந்திச்சு ஆட்சியை பிடிச்சி எதிர்கட்சி தலைவர் அளவுக்கு அந்தஸ்து உயர்ந்தார். ஒரே ஒரு எம்எல்ஏ வச்சிருந்தவர், விருத்தாசலம் ஜெயிச்சு ஒரு எம்எல்ஏ தானே வச்சிருந்தாரு.
ஆமா.
வந்தவர் எனக்கு உங்களுக்கு 29 எம்எல்ஏ வச்சுக்க முடியாது. மூணாவது இடத்த தள்ளாருங்க திமுகவை. திமுக எனக்கு எதிர்கட்சியாக கூட இருக்க முடியல, 22 எம்எல்ஏ தான். அந்த இடத்த நீங்க விஜயால நிரப்ப முடியும். இல்லை நான் வந்து இமேஜ் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவர், இது அவருக்கு மட்டும் இல்லை, அவர்கள் கட்சிக்காரர்களும் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நாங்கள் தனிச்சு தான் நிற்போம், தனிச்சு தான் நிற்போம் நீங்கள் சொன்னீங்கன்னா சீமான் தான் உங்களுக்கு உதாரணம். தனிச்சு நிற்பீங்க, ஓட்டு வாங்குவீங்க, நல்ல ஓட்டே வாங்கி காட்டுவீங்க, லட்சக்கணக்கான ஓட்டு வரும். நான் சொல்கிறேன், 20 லட்சம் 30 லட்சம் ஓட்டே வாங்குவீங்க. ஆனால் ஒரே ஒரு எம்எல்ஏ உள்ள போக மாட்டீங்க. விஜய் ஜெயிக்கிறதே கஷ்டம். கமல்ஹாசன் தோத்துருக்காருல வானதி சீனிவாசன்ட்ட, நடந்திருக்குல்ல.
ஆமா.
என்ன அதே மாதிரி ஒன்று நடக்கும்ல. விஜய் ஜெயிக்க மாட்டாரு, அல்ல விஜய் ஜெயிச்சாலும் அவர் ஒருத்தர் ஜெயிப்பாரு, கூட போறதுக்கு இன்னொருத்தர் இருக்க மாட்டாங்க. ஏங்க இங்க கரூருக்கு போக அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சுல்ல. சட்டமன்றத்தில் தனியாக போயிடுவீங்களா? நீங்க சட்டமன்றத்தில் தனியாக உள்ள போயிருவீங்களா? போய் என்ன பேசுங்க மக்களுக்காக? பேச முடியுமா? அப்பாவு வேல்முறை கூட்டணி கட்சி தலைவர் அவர் வைக்கிற கோரிக்கை, தமிழர் வேலை வாய்ப்பு கோரிக்கை வைக்கிறாரு, 10% இடஒதுக்கீடு கோரிக்கை வைக்கிறாரு, பேச அனுமதி கிடைக்குதா? என்ன பண்ண முடியும்? ஒரு எம்எல்ஏ 2 எம்எல்ஏ வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? முடியலையா? கூட்டணி கட்சியில் இருக்கிறவருக்கு ஆளுங்கட்சியோட கூட்டணிக்க அப்ப நீங்க எதிர்த்து நிற்கிறீங்கன்னு வச்சுங்க, இதே எதிர்த்து நிற்கிறா எப்படி முடியும் சட்டமன்றத்தில்? ஒரு சாத்தியக்கூறை பாருங்க. நான் சும்மா வந்து நான் தனிச்சு நிற்கிறேன், தனிச்சு ஓட்டு வாங்க. நான் சொல்றேன் 20,000 30,000 ஓட்டு சாலிடாக வாங்குவாருங்க எல்லா தொகுதியிலையும். ஆனால் ஒரே ஒரு எம்எல்ஏ உள்ள போக மாட்டேங்க, ஒரு எம்எல்ஏ வெற்றி பெற முடியாதுங்க.
அதுதான் நடக்கும். ஆக எந்த தயவு தாட்சணையும் இல்லாமல் ஆட்சி அதிகாரத்தோடு கை கோர்த்துட்டீங்கன்னா, பெரிய கட்சிகளோடு கை கோர்த்தீங்கன்னா, அது எந்த கட்சி வேணாலும் இருக்கட்டும், திமுக அதிமுக என்ன ஒரு நியாயமான விஷயம் நம்ம சொல்ல வரோம்னா, அதிமுக வந்து இயல்பா வந்து நியாயமா நடத்தியிருக்குங்கிறேன். என்ன திமுக வந்து ஆல்ரெடி விடுதலை சிறுத்தைகளுக்கு என் சின்னத்தில் இல்லைன்னு சொன்ன கட்சியை கூப்பிட்டு புரட்சி அம்மா அவர்கள் 2026 இந்தாங்க உங்களுக்கு பிடிச்ச சின்னத்தில் நில்லுங்க, நான் சீட்டு தரேன் அப்படின்னு சொன்னவங்க. என்ன யாரையுமே வந்து கட்டாயப்படுத்தலை. என்ன அப்படி இருந்த கட்சி அது அழிக்கணும். அதிமுக இருந்த கட்சிகள் வளர்ந்துருக்குங்க. திமுக கூட்டணி போன கட்சியில் அழிஞ்சிருக்கிறதா நான் மதிமுக ஒரு உதாரணமாக சொல்கிறேன். என்ன இன்னைக்கு 10 சீட்டு வாங்கிட்டு இருந்த கட்சி சிபிஐ சிபிஎம் கட்சி 6 சீட்டு வாங்கி 2 எம்எல்ஏ வச்சுக்கிட்டு 1 எம்எல்ஏ வச்சுக்கிட்டு ஓட்டிட்டு இருக்கிற கதையாயிட்டு இருக்குது. என்ன அதுதான் உங்களுக்கு நிலைமையா? சட்டமன்றத்துக்குள்ளேயே கம்யூனிஸ்ட் கட்சிகள் அதிமுக கூட்டணி இருக்கும் 10 எம்எல்ஏ 8 எம்எல்ஏ இருந்தாங்க. இன்னைக்கு திமுக கிட்ட போய் இன்னைக்கு 2 எம்எல்ஏ ஆயிட்டீங்க. தேய்மானம் ஆகிப்போச்சு உங்களுக்கு. அதை தான் நம்ம சொல்றோம். இதே போலதான் விஜய் இருக்க போறீங்களா, இல்லை அதிமுக மாதிரியான நல்ல தோழமையான கட்சியோடு சேர்ந்து அதிகமான சீட்டுகளை வென்று மக்கள் மத்தியில் பெரிய கட்சியை வளர போறீங்களா அப்படிங்கிறதான்
சமீபத்தில் வந்து திமுக அரசு வெளியிட்ட ஒரு அரசாணை வந்து என்ன சொல்லுதுன்னா, தெருக்கள் உள்ள ஜாதி பெயர்களை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு வெளியே வந்த அன்னைக்கே வந்து கோயம்புத்தூர்ல வந்து ஜிடி நாயுடு அப்படிங்கிற பேர்ல வந்து ஒரு மேம்பாலம் வந்து திறக்கிறாங்க. இந்த கான்ட்ரவர்சி எப்படி பார்க்குறீங்க?
தமிழர்களுடைய இன அழிப்பு அடையாளமாக தான் நான் அதை பார்க்குறேன். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு சமூகத்துடைய அரசியலையுமே பார்த்தா இப்போ ஜிடி நாயுடு பேரை எங்கே வைக்கிறீங்க? கோயம்புத்தூரில் வைக்கிறீங்க.
கோயம்புத்தூர்ல.
அதே மாதிரி உழவர் உழைப்பாளர் கட்சியுடைய நாராயணசாமி நாயுடு அவர்களுடைய பேரை எங்கே வைக்கிறீங்க? அதே கொங்கு பெல்ட்டில் வைக்கிறீங்க. ஏன்? அங்கே வந்து ஆல்ரெடி வந்து எடப்பாடியார் ஒரு முதலமைச்சராக இருந்தவர். அப்போ அங்கே இருக்கிற கொங்கு பகுதி மக்கள் தன்னிலிருந்து நம்ம சமூகத்திலேருந்து ஒருத்தர் வந்து முதல்வராக இருக்கார், அதை இது பண்ணோன்னே இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் பிஜேபி கட்சி அவரையும் வந்து துணை ஜனாதிபதி ஆக்கிட்டாங்க. அப்போ அந்த கொங்கு பெல்ட்டில் பிஜேபி அதிமுகவுடைய செல்வாக்கை சரிப்பதற்காக அந்த சமூகம் அல்லாத அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய சமூகங்களை, அதாவது தெலுங்கு பேசக்கூடிய சமூகத்தை ஒருங்கிணைக்கிற வேலையை செய்யுது. இது எங்கே போய் நிறுத்தும்னா ஜாதி சண்டையில் போய் நிறுத்தும். ஏன்னா இவர் இதை போட்டுட்டு இவர் என்ன பண்ணிட்டாரு, கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்றுங்கள் ஒவ்வொரு ஊரில் பேர் நீக்கிறதுக்கு அப்படிங்கிறாங்க. அதில் இப்போ நான் உளுந்தூர்பேட்டைக்காரன், இப்போ எங்கள் ஊர்லேயே ஒன்று நடந்துச்சு. உளுந்தூர்பேட்டையில் கந்தசாமிபுரம்னு ஒரு பகுதி இருக்குது. யாருன்னா நான் 1951 தேர்தலை சந்திச்சு முதல் முதல்ல எம்எல்ஏ ஆனவர் கந்தசாமி படையாச்சுங்கிறவர். அவர் என்ன பண்ணார்னா உளுந்தூர்பேட்டைக்கு தன் சொந்த நிலத்தை, அரசு மேல்நிலைப்பள்ளி, இன்னைக்கு இருக்கக்கூடிய நீதிமன்றம் உளுந்தூர்பேட்டை நீதிமன்றம், உளுந்தூர்பேட்டை இருக்கக்கூடிய ஐடிஐ வந்து அவர் ஆட்சி காலத்தில் விருத்தாசலத்துக்கு கொடுக்கலான்னு நினச்சாங்க. இல்லை இல்லை நான் உளுந்தூர்பேட்டை கொடுங்க, நான் இடம் நான் தரேன், இட பற்றாக்குறை வச்சுங்க, நான் தரேன் இடம்னு சொல்லி அவர் சொந்த நிலத்தை கொடுத்தார். இதெல்லாம் சொந்த நிலம் சொல்கிறது. அரசாங்கம் எல்லாமே இப்படி சொந்த நிலத்தை கொடுத்தவர் அவர் பேரில் ஒரு சிறப்பிக்கணும்னு ஒரு பேர் வச்சு கந்தசாமிபுரம் இருக்கு. அதாவது ஜாதி பேர் இல்லைங்க, கந்தசாமி படையாட்சி புரம்லாம் இல்லை, கந்தசாமி புரம் தான். ஆனால் அதுவே மாற்றி தன் அப்பா பேரை வச்சு கலைஞர் கருணாநிதி பிரதான சாலைங்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் இன்னொரு தெரு இருக்குது, அதே சைஸ் தெரு, அந்த தெருவுக்கு பெரியார் தெரு, அது மட்டும் தெரு. இது கலைஞர் கருணாநிதி பிரதான சாலை. அதாவது கலைஞர் வந்து ஒரு பெரிய லீடராக ஒரு பெரிய மெயின் ரோடு மாதிரியே அதுக்கு சொல்றது இருக்கு இல்லையா, அது கந்தசாமிபுரத்துக்குள்ளதான் இருக்கு. ஆனால் பேர் எப்படி வரும் தெரியுமா? நான் அந்த நேம் போர்டு காட்டுறேன். அந்த நேம் போர்டு மிகப்பெரிய அளவுக்கு பெருசாக இருக்கும். அதில் இந்த இடத்துக்கு கந்தசாமிபுரத்துக்குள்ளதான் அந்த கலைஞர் கருணாநிதி பிரதான சாலை இருக்குது. ஆனால் அதை காட்ட மாட்டாங்க. அப்போ என்னன்னா அந்த கலைஞர் பேரை வைக்கிறது. இதோ ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. திண்டிவனத்தில் ஒரு கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அந்த ஊரில் யாதவர் தெருன்னு இருக்குங்க. அந்த யாதவர் தெருவை பெயர் மாற்றம் பண்ணி கலைஞர் தெருன்னு பெயர் மாற்றம் பண்ணாங்க. தீர்மானம் நிறைவேற்றி அவங்க தீர்மானம் நிறைவேற்ற அதனால மாத்துறாங்க. என்ன இது ஒண்ணு. இதே போல் இது நம்ம திருவொற்றியூரில் ஒரு வன்னியர் தெரு இருக்கு. அந்த வன்னியர் தெரு பேரை காமராஜர் தெருன்னு மாத்துறாங்க. அது ஜாதி சண்டைக்கு வழிவகுக்குமா என்ன? அப்போ தமிழ் சமூகத்துக்குள்ள முட்டிக்க வைக்குமா? இன்னும் ஒரு உதாரணம், பழமையான உதாரணமே சொல்கிறேன். நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரில் நந்தனத்தில் ரோடு இருந்துச்சு இல்லையா, அந்த நந்தனம் சாலையை பசும்பொன் முத்துராமலிங்க தேவருங்கிறத பேரை நீக்கிட்டாங்களா? பசும்பொன் முத்துராமலிங்கிற இப்போ சென்னையில் நீக்கிறதே நிறையா பிரச்சனை வந்துச்சு. ஆனால் தென் பகுதியாக இருக்கும்போது எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும் சொல்லுங்கள். நாளைக்கு தேவர் பேரில் நீரும்பாங்க. ஏங்க இன்னும் கடலூரில் வன்னியர் பாளையம்னு அந்த ஊரை பேர் மாற்ற சொல்கிறாங்க. மாற்ற சொல்லி நடந்துச்சு, மக்களை எதிர்ப்பானா அது அப்படியே நிறுத்தி வச்சுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த தீர்மானத்தை அடிப்படையில் பார்த்தா நாளைக்கு கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம் பேர் மாற்ற சொல்லுவாங்க. கவுண்டம்பாளையம் பேர் மாத்திரம் கவுண்டரில் என்ன முடிவு எடுப்பாங்க சொல்லுங்க? இப்படி தமிழ் சமூகத்துக்குள்ள ஒவ்வொன்றும் மோதலை உண்டு பண்ணுறாங்கிறாங்க. இந்த மோதலை உண்டு பண்ணுறதன் அடிப்படையில் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வைப்பதற்கான வேலையை செய்கிறது இப்படி ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. நாராயணசாமி நாயுடு அவர்கள், உழைப்பாளர் கட்சி நாராயணசாமி நாயுடு அவர்கள் பேரில் சூட்ட போகிற பாலம் அவர்களுடைய போராட்டம் எடுத்த விருதுநகர்லையோ இது போன்றையான ஊர்களில் அவர் செய்ய வேண்டிய அவசியம் இருக்குன்னா அவர் அங்கே போராட்டத்தை முன்னெடுத்தார். அப்போ அவருடைய நினைவாக அந்த ஊரில் வைக்கிறதா வேற, சம்மந்தமே இல்லாமல் வேற ஒரு ஊரில் வைக்கிறது எதன் அடிப்படையில்? அங்கே கொங்கு வேளாளர் கவுண்டர்கள். ஏன்னா இது எங்கே திரும்ப நடைமுடிச்சது? ஆல்ரெடி வந்து இதில் யூபியில் எப்படி வந்து முதலாம் சிங் யாதவ சமூகத்தை ஒருங்கிணைக்கும் போது அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத்தை கொண்டு வந்து வைக்க ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுறாங்களா, அந்த மாதிரி நிலையை வைக்கும். ஆனால் இதுக்கு நான் முடிவு சொல்கிறேன். இதே மாதிரி பேர் வச்சு அழிஞ்சு போன கட்சி ரெண்டு கட்சி காட்டுறேன். மாயாவதி என்ன பண்ணாங்க? அங்கங்கே யானை சின்னத்தையும் பேருங்களையும் வச்சுட்டு இருந்தாங்களா? கடைசியில் ஆட்சி அதிகாரத்தை இழந்துட்டாங்களா? ஆந்திராவில் இவர் YS Rajasekara Reddy பேரில் அவருடைய மகன் ஜெகன்மோகன் ரெட்டி வச்சாரா? அங்கங்கே சிலை வச்சாரா? ஊர் பேர்கள் அவங்க அப்பா பேரா அங்கங்கே மாற்றினாரா? ஆட்சி அதிகாரத்தை இழந்தாரா? மக்கள் ஏற்றுக்கலையா? சந்திரபாபு நாயுடு வந்து என்ன பண்ணாரு? அதே சிலையை உடைச்சாங்களா? நடந்துச்சா? இந்த மாதிரி ஒன்று நடக்கணும்னு நீங்கள் விரும்புறீங்களா? Tamil Nadu டிலையும் திமுக ஆட்சி அதிகாரத்தை இழக்கிறதோட மட்டும் இல்லை, கலைஞருடைய பேர்களையும் அங்கே இருக்க சிலைகளையும் அங்கங்கே மக்கள் வந்து புறக்கணிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா என்ன? ஆக இதுதான் நடக்கும். நாளைக்கு அதிகாரத்துக்கு வந்தால் வேற ஒரு கட்சி வரும்போது என்ன நடக்கும்? அந்த வரலாறு தான் சொல்கிறேன். சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு அதிகாரத்தை வந்து உங்கள் அப்பா பேர் எடுத்தாரா இல்லையா? என்ன YS Rajasekara Reddy பேர் எடுத்தாரா? அவர் சிலையத்தை எடுத்தாங்களா? அரசாங்கம் செஞ்சது, தனிநபர் செய்யலை. அரசாங்கம் உத்தரவு போட்டாங்க, அந்த உத்தரவுல எடுத்துட்டாங்க. இது அரசாணை வெளியிட்டு இப்படி செய்வது என்பது தன்னுடைய தந்தை பேரை வர வைக்கணும் வர வைக்கணும் நினைக்கிறது. ஏங்க, ஒரு பெரிய பெரிய நிறுவனங்கள் பேர் தான் தந்தை பேரில் வைக்கிறீங்க. கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கலைஞர் மருத்துவமனை இப்படின்னு அவருடைய பேரில் நிறைய வைக்கிறீங்க. ஒரு தெரு பேரை கூட விட்டு வைக்க மாட்டீங்க. ஏங்க, அப்போ இவனுக்கே இவ்வளோ, இவர்களுக்கே இவ்வளோ இருக்குன்னா, சேர சோழ பாண்டியன் பல்லவ மன்னன் 500 வருஷம் 1000 வருஷம் ஆண்டவங்க அவங்க பேர் எத்தனை இடத்துக்கு வச்சிருக்கீங்க? எத்தனை தெருக்களில் வச்சிருக்கீங்க? இதெல்லாம் இப்போ எத்தனையோ பேர் உழைச்சவங்க இருக்காங்க. நான் அதை சொன்னதான், திருவொற்றியூர்ல இப்போ நீங்கள் வந்து காமராஜர் பேரை வன்னியர் தெருவில் கொண்டு வரீங்கன்னா, ஒருவேளை வைக்கணும்னு நினச்சா கூட ஒரு நேர்மையாக இருக்குன்னா சர்தார் ஆதிகேச நாயக்கர் கொண்டு வரலாம். இந்த பகுதி சென்ட்ரல் ரயில் நிலையம் அமைக்க இடம் கொடுத்தவர், அவர் பேரை வைக்கலாம். என்ன அத்திப்பாக்கம் வெங்கடாச்சல நாயக்கர், பெரியாரே என்னுடைய நாத்திகத்துக்கு எனக்கு முன்னோடி அவர் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்திப்பாக்கம் வெங்கடாச்சல நாயக்கர் பேரை கொண்டு வரலாம். என்ன நிறையா பள்ளி கல்வித்துறை கல்வி நிலையங்கள், பச்சையப்பாஸ் உட்பட செல்லம்மாள் காலேஜ் உட்பட பிடி செங்கோல நாயக்கர் இருக்கார். பிடி செங்கோல நாயக்கர் கல்லூரி வச்சு நடத்துகிறாங்க, ஐடிஐ வச்சு நடத்துகிறாங்க. இதையெல்லாம் செஞ்சு அவர்கள் பேர் வைக்கும்போது சரி அட்லீஸ்ட் அந்த சமூகம் வந்து அப்படி போயிடும். அதை விட்டுட்டு இப்போ இன்னொரு சமூகத்தையே பேரை மாத்துறது. காமராஜர் வந்து வெறும் பொது சமூகம் மட்டுமே பார்க்க முடியாதுங்க. 1 இயர் ஏரியாவில் போய் பேர் வைக்கிறது எப்படிங்க 1 இயர் ஒத்துக்குவாங்க? நாளைக்கு போய் நீங்கள் தக்க போய் இருக்கக்கூடிய ஒரு நாகர்கோயிலையோ கன்னியாகுமரியில போய் அதே மாதிரி ஒரு வன்னியர் தலைவர் பேரை வைக்க போறீங்களா? வச்சா அது என்னவா ஆகும்? இப்போ இந்த மாதிரி கேள்வி இது எல்லாமே சண்டையை சண்டை திருப்பி திருப்பி தூண்டுமே தவிர மக்கள் ஒற்றுமையாக இருந்து இருப்பதற்கான இதை இந்த திமுக அரசாங்கம் உருவாக்காது. இது ஜாதிய முதல்ல உண்டு பண்ணுறதுக்கான ஒரு வேலையாக அமைஞ்சிடும் அப்படிங்கிறத என்னுடைய ஸ்ட்ராங்கான குற்றச்சாட்டு.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு மிகவும் நேர்மையாகவும் துல்லியமாகவும் பதில் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றிங்க.
நன்றி.